Hello friends, welcome to our channel. அமெரிக்காவில் ஆறு கிலோ எடையுடன் பிறந்த பெண் குழந்தை, மருத்துவர்கள் செவிலியர்கள் ஆச்சரியத்தை பற்றி இப்பதிவில் பார்க்கலாம். அமெரிக்காவில் அலபாமாவில் ஒரு பெண்ணுக்கு பெண் குழந்தை பிறந்தது. இந்த செய்தி நாடு முழுவதும் பரவலாக பேசப்பட்டது. இந்த பெண் பெயர் பமீலா மெயின். ஓட்டுநராக பணிபுரிந்து வரும் இவர் பர்மிங்ஹாம் பகுதியில் வசித்து வருகிறார். இவருக்கு சமீபத்தில் பெண் குழந்தை பிறந்துள்ளது. அதற்கு பாரிஸ் ஹாலோ என்று பெயர் சூட்டியுள்ளார். இந்த குழந்தை அலபாமா கிராண்ட் வியூ மருத்துவ மையத்தில் சிசேரியன் மூலம் பிறந்தது. இந்த குழந்தை உலகிற்கு வந்ததும் பிரசவ அறையில் இருந்த அனைவரும் குழந்தையை பார்த்து அதிர்ச்சியடைந்தனர். குழந்தையின் தாய் பமீலா கூறுகையில், சிசேரியன் மூலம் குழந்தையை பெற்றெடுத்த போது மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் அதிர்ச்சியடைந்தனர். அவர்களை பார்த்து நானும் அதிர்ச்சியடைந்தேன். ஏனென்றால் என்ன நடந்தது என்று முதலில் எனக்கு புரியவில்லை. அது என்னவென்றால், பெண் குழந்தையின் எடையை கண்டு மருத்துவர்களும் செவிலியர்களும் ஆச்சரியப்பட்டனர். பிறக்கும்போது பாரிஸ் பதிமூணு பவுண்டுகள் மற்றும் நாலு அவுன்ஸ் எடை கொண்டது. கிலோகிராமில் இது ஆறு கிலோவை விட சற்று அதிகம். அதே சமயம் பிறக்கும்போது ஆரோக்கியமான குழந்தையின் வளர்ச்சி எடை ஏழு பவுண்டுகள் அல்லது மூணு புள்ளி ஒன்று ஏழு கிலோ ஆகும். மருத்துவமனையின் செவிலியர்கள் மீண்டும் மீண்டும் வந்து குழந்தையை ஆச்சரியத்துடன் பார்க்கின்றனர் என்றும், பிறந்த மூன்று நாட்களில் குழந்தை மிகவும் பிரபலமடைந்து விட்டது என்றும் பமீலா நகைச்சுவையாக தெரிவித்தார். மேலும் பிரசவ தேதிக்கு பதினாறு நாட்களுக்கு முன்பே குழந்தை பிறந்துவிட்டது. இந்த பிறந்த குழந்தை ஆறு மாத குழந்தைக்கான ஆடைகளையும் அணிந்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. பாரிஸ் அதிக எடை இருந்தாலும் உலகில் அதிக எடை கொண்ட குழந்தை என்ற பெயரை பெறவில்லை. கின்னஸ் உலக சாதனைப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு இத்தாலியில் சுமார் பத்து கிலோ எடையுடன் பிறந்த குழந்தையே உலகின் அதிக எடையுள்ள குழந்தையாக கருதப்படுகிறது. தொடர்ந்து இது மாதிரி செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வோம்.